தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கவின் படுகொலை முக்கிய குற்றவாளி கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கவின் படுகொலை முக்கிய குற்றவாளி கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த கவின் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலி KTC நகரில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை பூதாகரமாக கிளம்பியது. அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் கண்டனம் தெரிவித்தனர், பலர் போராட்டம் நடத்தினர். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் நேரடியாக வந்து கவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்த சூழ்நிலையில் கவின் காதலித்த அந்த பெண்ணுடைய சகோதரனும் பெண்ணுடைய தகப்பனாரும் கைது செய்யப்பட்டனர். ஆனால் பலர் கைதாகாமல் காவல்துறை வேண்டுமென்றே புறக்கணித்தது. பலரை கைது செய்யாமல் காவல்துறை இந்த பிரச்சனையை மூடி மறைக்க பார்த்தது. இந்த சூழ்நிலையில் கவினை கொலை செய்த சுர்ஜித் அவர்களையும் அவருடைய தந்தையையும் அழைத்து கொண்டு போய் கொலை செய்யப்பட்ட இடத்தில் எவ்வாறு கொலை செய்தனர் என்று விளக்கும்படி அவர்கள் கூறினர். அவர்களும் நடித்து காண்பித்தனர். மேலும் இந்த கொலையின் முக்கிய குற்றவாளியான சுர்ஜித்தின் சித்தி பையன் ஜெயபாலன் என்பவரை நேற்றைய தினம் காவல்துறை கைது செய்தனர். ஆக இந்த கொலையில் மேலும் பலர் ஈடுபட்டுள்ளனர். கூலிப்படை வைத்துதான் கொலை செய்துள்ளனர். ஆகவே தமிழக காவல்துறை அந்த கூலிப்படை அனைவரையும் கைது செய்ய வேண்டும். இந்த கொலையில் சம்பந்தப்பட்டுள்ள அந்த பெண்ணின் தாயாரையும் தமிழக காவல்துறை கைது செய்ய வேண்டும். நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையில் இருப்பவர்களே இப்படி சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது தவறான செயல். காவல்துறையில் பணிபுரிபவர்கள் குற்றவாளிகளாக இருந்தால் காவல்துறையே அவர்களை காப்பாற்றவும் பார்க்கிறது. இது வேதனையான விஷயம். ஒரு உயிர் போயிருக்கு, ஆனால் தமிழக காவல்துறை இந்த பிரச்சனையை மூடி மறைக்க பார்க்குது. அந்த குற்றவாளிகள் காவல்துறையை சார்ந்தவர்கள் என்பதனால் அவங்கள தப்பு வைக்க பார்க்குது. இது ரொம்ப வேதனையான விஷயம். இது ஒரு ஜனநாயக நாடு. காவல்துறை நடுநிலையாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பல குற்றவாளிகள் இருக்கார்கள், அவர்களையும் கைது செய்ய வேண்டும். அந்த பெண்ணின் தாயாரையும் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.